ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. யுதிஷ்டிரன் கட்டளைப்படி அடுத்த நாள் திருஷ்டத்யும்னன் பாண்டவ சேனையை மகர வியூகமாக அணிவகுத்தான். கௌரவப்படை கிரௌஞ்ச வியூகத்தில் அமைக்கப்பட்டு நின்றது. சேனா வியூகங்களுக்கு பட்சி பிராணிகளின் பெயர்களைக் கொடுத்து வந்தார்கள். தேகப் பயிற்சி முறையில் செய்து வரும் ஆசனங்களுக்கு இவ்வாறு பிராணிகளின் பெயர்களை வைத்துச் சொல்வது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். படையின் அணிவகுப்புக்கும் அவ்வாறே பெயர்களைக் கொடுத்து வந்தார்கள். படைகளின் பரப்பமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும், எந்த எந்த படைப்பகுதிகள் எந்த எந்த இடத்தில் நின்று யார் யார் எந்த ஸ்தானங்களில் தலைமை வகிக்க வேண்டும் என்றெல்லாம் நிச்சயித்து காப்புக்கும் தாக்குதலுக்கும் ஒழுங்காக ஏற்பாடுகள் செய்து வருவதற்குப் பெயர் வியூகம். வியூகத்தின் வெளித்தோற்றம் மீன், பருந்து முதலிய பிராணிகளின் தேகத்திற்கு ஒப்புவமை கண்டு பெயரிட்டார்கள். அக்காலத்து சாஸ்திரத்தில் பல வியூகங்கள் கண்டிருந்தன. ஒவ்வொரு நாளும் பாரதப் போரில் அன்று எந்த நோக்கத்துடன் விசேஷமாக காரியங்கள் நிறைவேற்ற வேண்டும், எந்தப் போக்கில் நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதையெல்லாம் உத்தேசித்து அதற்குத் தக்கவாறு வியூகங்கள் வேற்பாடுகளை சேனாதிபதிகள் நிச்சயித்து வந்தார்கள். ஆறாம் நாள் யுத்தத்தில் காலையிலேயே ஆள் சேதம் பெரிய அளவில் நடக்க ஆரம்பித்தது. துரோணருடைய சாரதி கொல்லப்பட்டான். சாரதியற்ற தேரை துரோணர் தாமே கடிவாளம் பிடித்து நடத்தி பஞ்சுக் குவியலை நெருப்பு எரிப்பதைப் போல பாண்டவ சேனையை நாசம் செய்தார். சீக்கிரத்திலேயே இரண்டு வியூகங்களும் உடைந்து போயின. அதன்மேல் இரண்டு பக்கத்து சேனைகளும் வரம்பின்றி கை கலந்து கோரமான போர் புரிந்தன. இரத்தம் பெருகிற்று. களம் முழுவதும் உயிர் நீத்த படை வீரர்களும் யானைகளும் குதிரைகளும் உடைந்த தேர்களுமாகக் குவிந்தன. பீமசேனன் பகைவர்களின் சேனைக்குள் புகுந்து துரியோதனனுடைய சகோதரர்களைக் கண்டு பிடித்து வீழ்த்த வேண்டுமென்று தேடிச் சென்றான். அவர்களும் வெகு சீக்கிரமே அவனைச் சூழ்ந்து கொண்டார்கள். துச்சாதனன், துர்விஷகன், துர்மதன், ஜெயன், ஜப்தசேனன், விகர்ணன், சித்திரசேனன், சுதர்சனன், சாருசித்திரன், சுவர்மன், துஷ்கர்ணன் முதலிய பலர் பீமசேனனைச் சுற்றிக் கொண்டு ஒரே சமயத்தில் தாக்கினார்கள். பயம் என்பது என்னவென்பதையே அறியாத வாயுபுத்திரன் அவ்வளவு பகைவர்களையும் ஒரே சமயத்தில் நின்று எதிர்த்தான். உயிரோடு அவனைப் பிடிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை. அவர்கள் அனைவரையும் கொல்ல வேண்டும் என்பது பீமனுடைய ஆசை. போர் உக்கிரமாக நடந்தது. தேவாசுர யுத்தத்தைப் போலவே இருந்தது. திடீரென்று பாண்டுபுத்திரன் பொறுமை இழந்து தன்னுடைய ரதத்தை விட்டு இறங்கி கதாயுதத்தைக் கையில் எடுத்துக் கொண்டு, சாரதியே, நீ இங்கேயே நில். நான் முன் சென்று இந்த திருதராஷ்டிர குமாரர்கள் அனைவரையும் கொன்று முடித்துவிட்டு வருகிறேன். அதுவரையில் நீ இவ்விடத்திலேயே இரு என்று.